SIVAJI MURASU.
வணக்கம் நண்பர்களே. வானம் பார்த்த பூமிக்கும் வற்றாத தமிழ் மொழிக்கும் இடையில 9 ரசங்களையும் தன்னோட ஒற்றை விழிகளில் சிறைப்பிடித்து வைத்திருந்த ஒரு நடிப்பு பேராளி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். கேமராவுக்கு முன்னால அவர் சிந்தின கண்ணீரும் அவர் எழுப்பின சிம்ம கர்ஜனையும் திரையோடு முடிஞ்சு போகல, ஒரு இனத்தோட அடையாளமா மாறுச்சு. சில விழாக்கள் மனிதர்களை கௌரவிக்கும், ஆனா சிவாஜி கணேசன் அவர்கள் கலந்துகிட்ட விழாக்கள் அந்த மேடைகளுக்கே கௌரவம் கொடுத்துச்சு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட வாழ்க்கையில நடந்த அவர் நடத்தின 10 வியக்கத்தக்க வரலாற்று விழாக்களை இந்த வீடியோல நாம பார்க்கலாம். முதலாவதா சிவாஜி பட்டம் சூட்டப்பட்ட அந்த மகா விழா 1946. 16 வயசு இளைஞன் கணேசன் மேடையில சத்ரபதி சிவாஜியா தோன்றுன அந்த நிமிஷம் அங்க இருந்தவங்களுக்கு தெரியாது அவங்க ஒரு நடிகரை பார்க்கல, ஒரு பேரரசனோட மறுபிறவியே பார்க்கிறோம்னு. பேரறிஞர் அண்ணா எழுதின அந்த அனல் பறக்கும் வசனங்களை கணேசன் தனது கணீர் என்ற குரலை கர்ஜனை செஞ்சப்போ அரங்கமே அதிர்ந்து போச்சு. இதை பார்த்த தந்தை பெரியார் மெய் மறந்து போயிட்டார். மேடை ஏறின பெரியார் அங்க இருந்த மக்கள் கடலுக்கு முன்னால ஒரு பிரகடனம் செஞ்சார். இன்னையில இருந்து இவரை வெறும் கணேசன் சொல்லாதீங்க, இவர்தான் நம்ம சிவாஜி கணேசன். மணிமுடி சூட்டப்படாத அந்த மன்னனுக்கு பெரியார் கொடுத்த அந்த பெயர் தான் இன்னைக்கு உலகத் தமிழர்களோட இதயத்துல சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்கு. ரெண்டாவது, எட்டயபுரம் வீதிகளில் ஒரு தொண்டனாக பாரதி திருநாள் 1958. மகாகவி பாரதியார் மேல சிவாஜிக்கு இருந்த காதல் சொல்லில் அடங்காது. பாரதியாருக்கு மணிமண்டபம் கட்டுனதுக்கு அப்புறம் அங்க விழா எடுக்கிறதுல ஒரு தொய்வு இருந்தப்ப இந்த வருஷம் பாரதி விழாவை என்னோட சொந்த செலவுல நடத்துறேன்னு சிவாஜி அறிவிப்பு செஞ்சார். ஒரு மாபெரும் நடிகர் அப்படிங்கிற கர்வமே இல்லாம ஒரு சாதாரண தொண்டனை போல பாரதியார் திருவுருவப் படத்தை கையில ஏந்திக்கிட்டு எட்டயபுரத்து வீதிகளை அவர் நடந்து போன ஊர்வலம் ஒரு வரலாற்று பாடம். பாரதிதாசன் கலைஞர்னு தமிழ் அறிஞர்களை எல்லாம் 50 கார்ல கூட்டிட்டு வந்து அவர் நடத்தின அந்த பாரதி திருநாள் அவரோட வாழ்க்கையில ஒரு உன்னதமான விழா. மூணாவதா கெய்ரோ பாலைவன மணலை அதிர வைத்த கட்டபொம்மன் குரல். எகிப்து தலைநகர் கெய்ரோவில் ஆப்பிரிக்கா ஆசியா திரைப்பட விழா. உலக சினிமா வரைபடத்துல தமிழ் சினிமா எங்க இருக்குன்னே தெரியாத காலம் அது. ஆனா வீரபாண்டிய கட்டபொம்மன் திரையிடப்பட்டப்போ சிவாஜி திரையில தோன்றி அந்த புகழ்பெற்ற வரி வட்டி கிஸ்தி வசனத்தை பேசினப்போ அரங்கமே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. மொழி புரியல அப்படின்னாலும் அவரோட ஆக்ரோஷமும் கண்ணுல தெரிஞ்ச அந்த தேசப்பற்று தீயும் வெளிநாட்டுக்காரங்களையே இருக்கை நுனிக்கு வரவழைச்சது. The best actor award goes to Mister Sivaji Ganesan அப்படின்னு அன்னைக்கு கெய்ரோ அரங்கம் அதிர அனௌன்ஸ் பண்ணினப்போ ஒரு தமிழனோட குரல் சர்வதேச எல்லைகளை தாண்டி ஜெயிச்சது.
4.
அமெரிக்க மண்ணில் இந்திய துருவ நட்சத்திரம்.
1962. 1962ல அமெரிக்க அரசாங்கம் ஒரு கௌரவ விருந்தினரா ஸ்டேட் கெஸ்ட் அழைச்ச முதல் இந்திய கலைஞர் நம்ம சிவாஜி தான். 2 மாசத்துக்கு மேல நடந்த அந்த பயணம் ஒரு இந்திய கலைஞனுக்கு உலக அரங்கத்துல வழங்கப்பட்ட ஒரு மகுடம். நயாகரா நீர்வீழ்ச்சி பகுதியை ஒரு நாள் முழுக்க பார்வையிட அவருக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து அன்னைக்கு ஒரு நாள் நயாகரா நகரத்தோட கௌரவ மேயரா சிவாஜியை நியமனம் செஞ்சு அந்த ஊரோட சாவியை அவர் கையில கொடுத்தாங்க. அப்போ ஹாலிவுட் ஜாம்பவான் மார்லன் பிராண்டோவை சிவாஜி சந்திச்சப்போ இந்திய கலைத்திறனோட ஆளுமையை நேரில் பார்த்து பிராண்டோவை வியந்து போயிட்டார். அஞ்சாவதா கயத்தாற்றில் கட்டபொம்மனுக்கு சிலையெடுத்த சிங்கம். கயத்தாறுல கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் ஆடு மாடு மேயிற இடமா கிடக்கிறத பார்த்து சிவாஜி கண்கள் சிவந்துட்டார். என் பாட்டன் மடிந்த இடமா இதுன்னு சீறிட்டார். கவர்மெண்ட் கிட்ட போனா லேட் ஆகும்னு நினைச்சு தன்னோட சொந்த பணத்துல அந்த இடத்தை வாங்கி பிரம்மாண்டமான ஒரு சிலையை அங்க நிறுவினார். சிலையை திறந்து வச்சுட்டு அந்த இடத்தையும் சிலையையும் தமிழக அரசுகிட்டயே ஒப்படைச்சார். சிலையை திறக்கிறது என்னோட கடமை, அதை பாதுகாக்கிறது அரசோட கடமைன்னு அவர் சொன்னதுதான் உண்மையான தேசபக்தி. 6. நகராட்சி மன்றத்தில் சிம்மாசனம். இந்திய திரையுலக வரலாற்றிலேயே ஒரு நகராட்சி நிர்வாகம் மக்கள் பிரதிநிதிகள் அமரும் தனது அதிகாரப்பூர்வ மன்றத்தில் ஒரு நடிகரோட படத்தை வச்சு கௌரவம் செஞ்சதுன்னா அது மாயூரம் மயிலாடுதுறை நகராட்சி தான். அரசியல் தலைவர்கள் மட்டுமே இருக்கிற இடத்துல 1970களிலேயே சிவாஜியோட படம் இடம் பெற்றுச்சுன்னா அவர் மக்களோட மனசுல எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பார்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இது வேற எந்த நடிகருக்கும் கிடைக்காத ஒரு அபூர்வமான கௌரவம் ஆகும். 7. சர்வதேச நாடுகளின் சல்யூட். மொரீசியஸ், இலங்கை, குவைத். சிவாஜியை மொரீசியஸ் நாடு ஒரு அரசு விருந்தினராக அழைச்சு கௌரவம் செஞ்சது. இலங்கை அதிபர் JR Jayewardene ஒரு ஸ்டெப் மேல போய் சிவாஜியை தன்னோட அதிபர் மாளிகையிலேயே தங்க வச்சு அழகு பார்த்தார். குவைத் மன்னர் குடும்பமும் இந்திய சுதந்திர பொன்விழாவுக்கு அவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டாங்க. இந்த நாடுகள் எல்லாம் அவரை வெறும் நடிகரா பார்க்கல, ஒரு நாட்டோட கலாச்சார தூதரா பார்த்தாங்க. எட்டாவதா சென்னை மண்ணில் செவாலிய விருது. பொதுவா விருது வாங்குறதுக்கு தான் கலைஞர்கள் வெளிநாட்டுக்கு போவாங்க. ஆனா பிரெஞ்சு அரசு தன்னோட நாட்டு தூதரை சென்னைக்கு அனுப்பி வச்சு சிவாஜிக்கு செவாலிய விருது கொடுத்துச்சு. தமிழகத்துக்கே வந்து ஒரு சர்வதேச விருது வழங்கப்பட்டது அதுதான் முதல் முறை. உலகத்தரம் வாய்ந்த ஒரு கலைஞன் இதோ இங்கே இருக்கான்னு பிரெஞ்சு அரசாங்கம் அங்கீகரித்த தருணம் அது. ஒன்பதாவதா இந்திய அரசின் சல்யூட் தாதா சாஹேப் பால்கே விருது 1996. இந்திய திரையுலகின் உச்சகட்ட விருதான தாதா சாஹேப் பால்கே விருது 1996ல சிவாஜியை தேடி வந்துச்சு. இந்த விருதை பெற்ற முதல் தமிழ் நடிகர் நடிகர் திலகம்தான். உலகம் வியந்த ஒரு கலைஞனுக்கு இந்திய அரசு வழங்கிய மிகச் சரியான மரியாதை இது. இந்த விருது அவருக்கு கிடைச்சப்போ அந்த விருதுக்கே ஒரு பெருமை வந்துச்சுன்னு தான் சொல்லணும்.
10. கடலையே மிரட்டிய சிலை எடுத்த திருவிழா. மெரினா கடற்கரையில அலைகளோட ஓசையை விட சத்தமா சிவாஜியோட புகழ் ஒலிச்சது அந்த நாளில தான். தமிழக அரசு மெரினாவில் சிவாஜிக்கு சிலையை அமைச்சப்போ அன்னைக்கு அங்கே டிராபிக்கே ஸ்தம்பிச்சு போச்சு. ஒரு நடிகரோட சிலையை பார்க்க இத்தனை லட்சம் பேரானு ஒட்டுமொத்த இந்தியாவே ஆச்சரியப்பட்டுச்சு. அந்த திரை விலகுன நிமிஷம் எல்லோரும் பார்த்தது வெறும் வெண்கல சிலையை மட்டும் இல்லை, அந்த பாதி கண்கள் மூடி நடிக்கும் அந்த மகா கலைஞரோட விஸ்வரூபத்தை. எட்டயபுரத்துல சாதாரண தொண்டனா நின்னப்ப அவர் ஒரு தேசபக்தன். கெய்ரோவில் நின்னப்ப அவர் இந்தியாவின் கலைத்தூதன். அண்ணா வழியில் பெரியார் சூட்டிய பெயரோடு அவர் வாழ்ந்த காலம் அது ஒரு கலை சகாப்தம். அவர் சிந்தின கண்ணீர்ல ஒரு இனத்தோட ஆன்மா இருந்துச்சு. அவர் எழுப்பின சிம்ம கர்ஜனையில தமிழ் மண்ணின் வீரம் இருந்துச்சு. காலம் எவ்வளவோ மாறலாம், ஆனா நடிப்புங்கிற சொல்லுக்கு அகராதியில ஒரு முகம் இருக்குன்னா அது என்னைக்குமே இந்த நடிப்பு பேராளியின் முகமாத்தான் இருக்கும். திரை மறைந்தாலும் திறமை மறைவதில்லை. நடிகர் திலகம் ஒருத்தரே கலை உலகின் நிரந்தர சக்கரவர்த்தி. சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.